நம்ம புது ஆளுமையான விஜய் கூட சொல்லியிருக்காரு, என்னுடைய கட்சியுடைய திட்டம் ரெண்டு கண்கள் மாதிரி தமிழ் தேசியம் ஆஹ் திராவிட தேசியத்தை தான் நான் முன்னெடுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா இதுக்கெல்லாம் விளக்கம் நம்மளுக்கு தேவைப்படுது. தமிழனுக்கு வர வேண்டிய பங்கான தமிழ்நாட்டில தமிழர்களுக்கு அந்த பங்கு வராம, அதிகாரம் வராம, தமிழர்கள் அல்லாத மற்ற மொழியினர்கிட்ட போனதுனால இந்த தேசத்துல இந்த தமிழ்நாட்டுல இவ்வளவு தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க. தமிழுடைய கலை இலக்கியங்கள் பாதிக்கப்படுது, தமிழுடைய மலை வளங்கள் சுரண்டப்படுது, கனிம வளங்கள் சுரண்டப்படுது.
மன்னர் மன்னன் அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் எழுறதை நம்ம பாக்குறோம். காரணம், அவரு பேசின இந்த திராவிட தேசம் பற்றிய கருத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் என்னன்னா இவருக்கு ஏன் வந்து ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு பெண்மணி ஒருத்தவங்கள பேசுற ஒரு காணொலியை கூட நம்ம பார்த்திருப்போம். அந்த காணொலி குறித்து என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமா, அது அந்த அம்மா கொஞ்சம் புரியாமையில பேசியிருக்கலாம்.
கடந்த ஐம்பது வருடங்களா பாத்தீங்கன்னா தமிழகத்தை ஆட்சி செய்ததே திராவிட கட்சிகள் தான். அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும், ஐயா கருணாநிதி ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்க தான். அப்போ வந்து தமிழ் மொழி அழிஞ்சு போச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்ல. அவங்களும் வந்து தமிழ் மொழியை காத்துட்டு தானே வந்திருக்காங்க.
தமிழ் மொழி அழியுதா இல்ல தெலுங்கு மொழி, இந்த ஒரு மொழி வாழுதா அழியுதானா நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும்னா, தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு தான் எண்பது சதவீத வேலை கொடுக்கணும். தமிழ் அப்படிதானே வளரும். எந்த நாள ஒரு மொழி வளரும்? கம்பல்ஷன். கம்பல்ஷன் எது மூலம் வருது? ஒரு பணி, இந்த வேலை செஞ்சா நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இந்த வேலை செஞ்சா நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்க முடியும்னு ஒரு கட்டத்துல இந்த பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற இந்த காலத்துல இருக்கிற பொழுது இந்த வேலை செஞ்சா எனக்கு சம்பளம் கிடைக்கணும். அப்ப தமிழ் மீடியத்துல படிச்சா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் டீச்சர் பேராசிரியர் வேலை கிடைக்கும்னு ஒரு கட்டாயம் அங்க இருந்திருந்தா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் தேசியம் திராவிட தேசியம்னு நிறைய சர்ச்சை கருத்துக்கள் சோசியல் மீடியால பேசப்பட்டு இருக்க நிலையில அறிவர் தமிழர் இயக்க நிறுவனர் அறிவர் சீனிவாசன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் திராவிட தேசியம்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே என்னோட ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு விஜய் சொன்னாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்துருச்சு, அது என்ன தமிழ் தேசியம் திராவிட தேசியம்னு எல்லாரும் அதை சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அது ஒரு பெரிய கேள்வியா ஓடிட்டு இருக்கு. நீங்க வந்து இது ரெண்டுத்துக்கும் உண்டான வேறுபாடுகள் என்ன அப்படின்றத சொல்லிருங்க சார்.
ஆமாம், நாங்க நாங்க மாத்திரம் இல்லை, தமிழ் தேசிய காலத்துல தொடர்ந்து இந்த ப பதினைந்து ஆண்டுகளாகமா ஒரு முன்னிலையில் வருது இல்லையா, தமிழ் தேசியமா திராவிட தேசியமா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன யார் நன்மை செய்தது, எந்த தத்துவங்கள் நன்மை செய்ததுன்னு விவாதங்கள் வர ஆரம்பிச்சு பதினைந்து ஆண்டுகளா வீரியமா தமிழ் தேசியம் வந்து முன்கள பணியாளர்கள் நிறைய பேர் வந்து அந்த தேசியத்துக்கான அரசியலுக்கான பணி செய்யறாங்க. ஆஹ் இதற்கிடையில வந்து நம்ம புது ஆளுமையான ஆஹ் விஜய் கூட சொல்லியிருக்காரு, என்னுடைய கட்சியுடைய திட்டம் ரெண்டு கண்கள் மாதிரி தமிழ் தேசியம் ஆஹ் திராவிட தேசியத்தை தான் நான் முன்னெடுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா இதுக்கெல்லாம் விளக்கம் நம்மளுக்கு தேவைப்படுது. ஆஹ் அவங்க ரசிகர்களா இருந்து அவங்களுடைய கேடரா மாறினவங்களுக்கெல்லாம் இது விவரத்தை கூடுதலா அவங்க தெரியப்படுத்தணும் ஆச்சுங்களா. ஆனா நாம் என்ன பண்றோம்னா, திராவிட தேசியம் என்பது எந்த சொல்லாடல் எப்போத்துல இருந்து வந்தது, இந்த மண்ணில் அதோடைய பங்காற்றியது என்னன்னு பாக்குறோம். அது கடந்த நூறு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து உங்களுக்கு தென்னிந்திய நல உரிமை சங்கம், திராவிட சங்கம், திராவிட மாணவர் சங்கம் இப்படின்னு பரிணமிக்குது. ஏன் அது வருதுன்னா, இந்த மண்ணில ஜனநாயகம் வருது இல்ல, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற முறை இங்கிலீஷ்காரன் நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறோம். பாதி அரசாங்கம் நாங்க கொடுக்குறோம், படிப்படியா சுதந்திரம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வருது. ஆனா அதற்கு முன்னாடி இந்த இந்தியாவுல முழுக்க பிராமணர்கள் அதிக அதிகாரத்துல இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் இருக்கு. நம்முடைய களம் தென்னிந்தியா, ஏன்னா மூன்று மாகாணங்களா தான் இந்தியா பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதுல ஒரு மாகாணம் வந்து சென்னை மாகாணம். இதை வந்து இந்த நாலு ஐந்து மாநிலங்கள் வந்துருச்சு, இந்த பார்டர் வந்துருச்சு. குறிப்பா நாலு மாநிலங்கள் இருக்கு தென்னிந்தியமா. அப்போ இங்க களமாடுறவங்க எப்படி பண்றாங்கன்னா, ஜனநாயகம் வரப்போகுது, ஓட்டு வரப்போகுது, அப்ப நாம் இந்த ஜனநாயக முறையில நம்ம போராடணும். பிராமணர்கள் அல்லாத நலச்சங்கன்னு ஆரம்பிக்கிறாங்க. பிராமண அல்லாதவர்களுக்கான உரிமைன்ற பேர்ல நாங்க நீதி கட்சி, நீதி, சமநீதி, சமூக நீதி கொடுக்க போறோம். யாருக்கு கொடுக்க போறோம்? பிராமணர்கள் உட்பட எல்லாருக்குமான சமூக நீதி தான் ஆரம்பத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அதனுடைய வேறாக இருந்து பிறகு இருபதுல அதிகாரத்துக்குள்ள வருத நீதி கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து சமூக நீதி வந்து எல்லாருக்கும் தான். அவங்க போட்ட அந்த முதல் அந்த ரிசர்வேஷனுடைய அந்த திட்டத்திலேயே பிராமணர்கள் அந்த ரிசர்வேஷத்துக்குள்ள வராங்க. பிராமணர், இந்தியன் கிறிஸ்டின், முஸ்லிம்ஸ், இப்படி எல்லா கிறிஸ்தவர்கள் எல்லாமே வராங்க. அப்ப எல்லாருக்குமான சமூக நீதி நூறு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. இதுதான் சமூக நீதி. அதுதான் அடுத்தது வந்து திராவிடமா மாறுது. அந்த நீதி கட்சி தான் பின்னாடி வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் பின்னாடி வந்து திக, திகால இருந்து உதித்த திராவிட கழகங்கள். இன்று வரை திராவிடம் என்று பெயர் தாங்கி இருக்கிற அமைப்புகள், கட்சிகள் எல்லாமே அதனுடைய தாய் வேறா நீங்க நீதி கட்சி இருக்கு. அப்போ அங்க இருந்து இன்னைக்கு வரைதான் நம்ம களமாடுறோம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு வச்சுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு கடந்த கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளாவது நூறு ஆண்டுகள் வருது இல்லையா? நூறு ஆண்டுகள், நூத்தி ஆண்டுகளும் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு, நூத்தி நாலு ஆண்டுகளா இது வருது. அப்போ இந்த இந்த நேரத்துல இங்க தமிழ் தேசியம் ஏன் ஒண்ணு வருது? ஏற்கனவே திராவிட தேசியம், திராவிட சொல்லாடல்கள் கொண்ட அமைப்புகள், கட்சிகள் தொடர்ந்து வருது. அது இந்த மண்ணிற்கு எது அந்த தென்னிந்தியா முழுக்க நாலு மாநிலங்கள் ஒன்னா இருந்த மக்களுக்கு ஒரு அரசியல் பங்கீடு, ஒரு அரசியல் வேலை செஞ்சு பிறகு மொழி வழி மாநிலமா பிரியுது இல்லையா? அந்த மொழி வழி மாநிலமா பிரிஞ்சிட்ட பிறகு அந்தந்த மொழி மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்தை ஆளுகைக்கு உட்பட்டு அவங்களுடைய கலை, இலக்கிய, பண்பாடு, அவங்களுடைய வளநலங்களை காத்து கொள்ளுதல், இப்படியா அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மொழி பேசுகிறவர்கள் அதிகாரத்துல வராங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அதற்கு மாறாக தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்த மண்ணில மொழி வழி மாநிலமாக புரிந்துட்ட பிறகும் நான்கு சொத்துகள் குடும்ப சொத்துகளா இருந்தது, நான்கு பங்குகளா ஒவ்வொரு பங்காளிகள் வாங்கி போய் பிறகு கூட தமிழனுக்கு வர வேண்டிய பங்கான தமிழ்நாட்டில தமிழர்களுக்கு அந்த பங்கு வராம, அதிகாரம் வராம, தமிழர்கள் அல்லாத மற்ற மொழியினர்கிட்ட போனதுனால இந்த தேசத்துல இந்த தமிழ்நாட்டுல இவ்வளவு தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க. தமிழுடைய கலை இலக்கியங்கள் பாதிக்கப்படுது, தமிழுடைய ம மலை வளங்கள் சுரண்டப்படுது, கனிம வளங்கள் சுரண்டப்படுது, தமிழ்நாட்டுடைய நலங்களை ஒரு பக்கத்துல வச்சுட்டு சுயநலமாவே பண்றாங்கன்னு ஒரு முன்னெடுப்பு வந்து இந்த தமிழ் தேசியமா வருது. அப்ப இங்க தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணு இல்லைன்னு தமிழ் தேசியர்கள் முன்வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னா, திராவிட தேசியம் என்பது திராவிடம் என்ற சொல்லாடல்ல வர நான்கு மொழி மான மக்களும் ஒன்னா இருந்த பொழுது, கூட்டு சொத்தா இருந்த பொழுது அந்த வாதம் சரி. திராவிடம் என்பது உடஞ்சி போச்சு, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு மாநிலங்கள் பிரிஞ்சு போச்சு. அப்ப திராவிடமும் உடஞ்சி போனாதானே அது இயற்கையியலுக்கு உட்பட்டு இருக்கும். ஆனா உடஞ்சி போச்சு. ஆனா திராவிடம் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிற பொழுதுதான் தமிழனுக்கு அது பிரச்சனையா இருக்கு. சொத்தை எல்லாமே அவங்கவுங்க பிரிச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள சொத்தை தமிழன் மயப்படுத்தணும், தமிழர் அதிகாரம் படுத்தணும். ஆனா இங்க மட்டும் அதே திராவிடம் இங்க இருந்து பிரிஞ்சு போனாலும் இந்த ஒரு சொத்துலேயே பிரிந்து போனவங்களும் பங்கு வாங்கலாம்னு சொன்னா அது முரண்பாடா இருக்கு. அப்ப சொத்து பிரிக்கப்பட்டதுக்கு அர்த்தம் இல்லாம போயிருமே. திராவிடம் முடிஞ்சு போச்சு. இப்ப தமிழன் தான் இங்க வரணும், தமிழ் தேசியம் தான் வரணும், தமிழருக்கான அதிகாரம், மொழி சிறுபான்மையினர் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவங்களுக்கும் அதிகாரம். அப்ப திராவிட தேசியம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மொழி வழி மாநிலம் பிரிந்துட்ட பிறகும் இந்த தமிழ்நாட்டுல வந்து எல்லா மொழியினருக்கும் யாரு வேணாலும் இங்க அதிகாரம் பண்ணலாம், யாரு வேணாலும் ஆட்சி அதிகாரம், வேலை வாய்ப்புல பங்கெடுக்கலாம், கனிம வளங்களை சுரண்டலாம், இப்படியா இருக்குது. ஆனா தமிழ் தேசியம் என்ன பண்ணுதுன்னா, இங்க எண்பத்தி ஒன்பது சதவீதம் தமிழர்கள் இருக்கிறதா புள்ளி விவரம் சொல்லப்படுது. அப்ப எண்பத்தோரு சதவீதம் தமிழருக்கான அதிகாரம், பதினோரு சதவீதம் மொழி சிறுபான்மையினருக்கான அதிகாரம்னு சரியா பங்கிட்டு கொடுக்கணும். இதுதான் தமிழ் தேசியம்னு வைக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் இதான் டிஃபரன்ஸ். இதை மறுபடியும் பொது சொத்தா மாத்தி யாரு வேண்டுமானாலும் இந்த சொத்தை அபகரிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம், பங்கெடுத்துக் கொள்ளலாம் சொல்லுவது திராவிடம் அல்ல. அவரவர் உணவை அவரவர் சாப்பிடணும், பிறர் உணவை பிறர் பறிக்காம இருக்கணும். இங்க எண்பத்தி ஒன்பது சதவீதம் தமிழர்கள் இருக்காங்க, அதிகாரம் எண்பத்தி ஒன்பது சதவீதமும், பதினோரு சதவீதம் மொழி சிறுபான்மையினர் இருக்காங்க, பதினோரு சதவீதம் சிறுபான்மையினர் மொழிக்கும் அதிகாரம் போகணும்னு அந்த இயற்கையியல் ரீதியா அந்த கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கு அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில அதிகாரம் வழங்கணும். அப்பதான் இந்த இந்த நாடு அது சமச்சீரா எல்லா வளங்கள் நலங்களும் காக்கப்பட்டு போகும்னு சொல்றது தமிழ் தேசியம். அப்ப தமிழ் தேசியம் திராவிட தேசியமும் ஒண்ணுன்னு சொல்லுவது என்பது பொருத்தப்பாடா இருக்காது இல்லையா? இதான் வந்து பெரிய மெயினான டிஃபரன்ஸ். அப்ப தமிழ் தேசியம் என்பது இன்றைய கால தேவை. மொழி வழி மாநிலம் பிரிந்துட்ட பிறகு இந்த மண்ணுக்கான அரசியல், இந்த மக்களுக்கான அரசியல், இந்த நலத்துக்கான அரசியல், மலைக்கான அரசியல், ஆறுகளுக்கான அரசியல், இயற்கைக்கான அரசியலா தான் இந்த ரெண்டு டிஃபரன்ஸா தான் நம்ம முன்வைக்கிறோம்.
வரலாற்று ரீதியா வந்து தமிழ் தேசியத்துக்கும் திராவிட தேசியத்துக்கும் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துகிட்டீங்க சார். இதே கருத்துக்களை தான் வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களும் முன்வைக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மன்னர் மன்னன் அவருக்கு ஆதரவா பேசக்கூடிய பல பேரும் இதே கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. ஆனா மன்னர் மன்னன் அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் எழுறதை நம்ம பாக்குறோம். காரணம் அவரு பேசின இந்த திராவிட தேசம் பற்றிய கருத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் என்னன்னா இவருக்கு ஏன் வந்து ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு பெண்மணி ஒருத்தவங்கள பேசுற ஒரு காணொலியை கூட நம்ம பார்த்திருப்போம். அந்த காணொலி குறித்து என்ன நினைக்கிறீங்க சார்?
அது அந்த அம்மா கொஞ்சம் புரியாமையில பேசியிருக்கலாம். நம்ம அதுவே அதுக்கு உள்கருத்தா நம்ம உண்மையான கருத்தா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா புரிதல் வந்து எப்படி திராவிடமும் தமிழும் ஒண்ணு, தெலுங்கை ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் அந்த மொழி பேசுகிறவர்களாக தெலுங்கல் ஆள வேண்டும், மலையாளத்தை பேசுகிற மலையாளிகளால் ஆஹ் கேரளா ஆளப்பட வேண்டும், கன்னடம் பேசுகிற கன்னடர்களால் கன்னடம் ஆள வேண்டும், இது போல மற்ற மொழி தேசியத்தை பேசுகிறவர்கள் அந்தந்த மண்ணை ஆள வேண்டும்னு சொல்றாங்க இல்லையா? அது சரின்னு தானே ஒத்துக்கிறாங்க, இன்னைக்கு நடக்குது இல்லையா? அப்ப இந்தியாவை இந்த எல்லா மாநிலங்களும் சேர்ந்த ஒட்டுமொத்த இந்தியர் என்ற பொது பெயர்ல வர இந்தியாவை இந்தியர் ஆளணும். அப்போனா தமிழ்நாட்டை தமிழரே ஆளணும் தானே பொருள். எல்லாத்துக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் அது பொருந்துது, அந்த தத்துவம் பொருந்துதா தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்.
அப்போ இது வந்து தமிழ்நாட்டை ஒரு தனி நாடா பிரிக்கிற ஒரு முயற்சி மாதிரி இல்லைங்களா அது?
அப்படி யாரும் சொல்லலையா. தமிழ்நாட்டை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு மீறாக மீறாமல் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு அது மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிற அதிகாரத்தை எங்களுக்கு முழுமையாக கொடுங்க. ஒய் ஒன்றிய அரசோடு இயந்து போகிற ஒரு தேசியத்தை தானே கட்டமைக்கிறாங்க. இந்தியத்திலிருந்து விடுபட்டு போகிற பிரிந்து போகிற தமிழ் தேசியத்தை யாரும் பேசலையே. இந்த தமிழ்நாட்டை எப்படி ஒவ்வொரு மாநிலத்தை அந்த மொழி பேசுகிறவர்கள் ஆண்டால் அந்த இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு அந்த அதிகாரத்தை பெற்றுக் கொள்வது போல் தமிழ்நாட்டை தமிழர்களே ஆள்ற பொழுது இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட அதிகாரத்தை பெறலாம். ஆனா தமிழ்நாட்டை தமிழர் அல்லாதவர் ஆளுகிற பொழுது, தமிழ் தேசிய சிந்தனை இல்லாமல் வேற அரசியல் சிந்தனையாளர் ஆளுகிற பொழுது இந்த இறையாண்மைக்கு உட்பட்ட அதிகாரத்தையும் பெறாமல் விட்டு கொடுக்கிறார்களே. அப்ப விட்டு கொடுக்கிற பொழுது தமிழனுடைய நிலம் தமிழனுக்கு அல்லாத நிலையா போகுது, இங்க வளநலங்கள் சுரண்டப்படுது. எதிர்காலத்துல இது ஒரு பாலைவன பிரதேசமாக மாறப்போகுது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட இந்த அதிகாரங்களை காப்பாற்ற முடியும் தான் தமிழ் தேசியம் பேசுறாங்களுடைய. தமிழ்நாட்டு தனியாக பிரித்து போகிற விஷயங்கள் திராவிடமே அதை கைவிட்டுடுச்சு. திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொன்ன அந்த திராவிட சிந்தனையாளர்களே அதை நாங்க கைவிட்டுட்டோம். திராவிட தேசம் திராவிட நாடு நாங்கள் கைவிட்டாலும் திராவிட நாடு நாங்கள் தனியாக பிரிந்தால் எந்தெந்த அதிகாரத்தெல்லாம் நாங்க பெற முடியுமோ அந்த அதிகாரத்தை இந்திய அரசியல் சம சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு நாங்க வாங்குறோம்னு, ஆகையால் அந்த கொள்கையை தள்ளி வைக்கிறோம்னு அவங்க சொல்லிட்டாங்களே. அப்ப இந்த தமிழ் தேசியருக்கு முன்னாடி அந்த வாதத்தை அவங்க திராவிட சிந்தனையாளர்கள் தான் வச்சாங்க, அவங்கள அதை விட்டுட்டாங்க. எந்த தமிழ் தேசியரும் பிரிந்து போகிற விஷயங்களை பேசல.
இப்போ கடந்த ஐம்பது வருடங்களா பாத்தீங்கன்னா தமிழகத்தை ஆட்சி செய்ததே திராவிட கட்சிகள் தான். அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும், ஐயா கருணாநிதி ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்க தான். அப்போ வந்து தமிழ் மொழி அழிஞ்சு போச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அவங்களும் வந்து தமிழ் மொழியை காத்துட்டு தானே வந்திருக்காங்க.
தமிழ் மொழி அழியுதா இல்ல தெலுங்கு மொழி, இந்த ஒரு மொழி வாழுதா அழியுதானா நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும்னா, ஒரு மொழி அரசு அலுவல் மொழியா இருக்கணும். அதுக்கு பிறகு அந்த பள்ளிக்கூடங்கள்ல கல்வி சாலைகள்ல அந்த மொழி வந்து கட்டாயமாக மாணவர்கள் படிக்கணும். அந்த மொழியை படித்தால்தான் அரசு உத்தியோகத்துக்கு வர முடியும் என்ற சட்டம் இருக்கணும். இது வந்து முக்கியமான மூன்று கூறுகள். நீங்க அரசியல் அமைப்பு சட்டத்தின் படி அதை வலியுறுத்தாம நீங்க வெறும் ஒரு கடைகண்ணிகள்ல இருக்க போர்டுல அந்த அந்த பலகைகள்ல தமிழ் எழுதுவதும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தமிழ் உரிமை மீட்சி போராட்டம், தமிழை வளர்க்கும் போராட்டம், இல்ல திருக்குறள் மாநாடு இப்படின்னு மேடைகள் மட்டும் போடுவதன் மூலமாகவோ தமிழ் ஒரு மொழி வளராது. அப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழ் படித்தால் மட்டுமே இங்க அரசு உத்தியோகம்னு சட்டம் இருக்கிறதா? தமிழை நீங்க வந்து வணிக போர்டுகள்லயும் இல்ல ஒவ்வொரு த மொழி அந்த எழுதுற இடங்கள்ல தமிழ் கட்டாயமாக இல்லை என்றால் அவர்களுக்கு கட்டாயமாக அபராதம் விதிக்கப்படும் ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படுறதா? இல்ல தமிழ் தமிழர்களுக்கா, தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு இங்க எண்பத்தி ஒன்பது சதவீதம் அரசு பணியில கட்டாயம் வேலைன்னு ஒரு சட்டம் இருக்கா? இல்ல தமிழ் வழியில படிச்ச இருபது சதவீதம் பேர், நூறு வேலைன்னா இருபது வேலை வந்து தமிழ் மீடியத்துல படிச்ச மாணவர்களுக்கு தமிழ் வழியில கொடுக்கிற அந்த சட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்படுதா?
இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்கல்ல சார்.
அதை நடைமுறைப்படுத்தா நாங்க டிஎன்பிசியில ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்கிற பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மீடியத்துல படிக்கிற மாணவர்கள் இங்க தேர்வுக்கு வரல, ஆகையால் அந்த இருபது சதவீத வேலை, இருபது வேலையும் அதே வகுப்பை சார்ந்த அதே கம்யூனிட்டியை சார்ந்த அந்த ரிசர்வேஷன் கம்யூனிட்டியில வர்ற ஆங்கில மொழியில் வழியில படிச்சவங்களுக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அது எப்படி தமிழ் வழியில படிச்சவங்க ஐம்பது சதவீதம் இருக்கிறாங்கன்னு ஒரு அரசு அதிகாரி சொல்றாரு. ஐம்பது சதவீதம்னா ஐம்பது சதவீதம் பேர் டிஎன்பிஎஸ்சியில் தேர்வு எழுதியிருக்க மாட்டாங்களா? அப்ப தமிழ் வழியில படிச்சேன்னு நீங்க அவங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துருக்கணும். இல்லைன்னா பேக்லாக் வேகன்சி மாதிரி எந்தெந்த ஆண்டெல்லாம் தமிழ் வழியில ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த சட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து கட்டாயம் தமிழ் ஒன்றிலிருந்து சட்ட பட்டப்படிப்பு வரை தொடர்ந்து ஒன்றிலிருந்து இந்த ஒரு பணிக்கான ஒரு கல்வி நிலை வச்சிருப்பாங்களே, பத்தாம் வகுப்பு வரை ஒரு போஸ்டிங்க்கு வச்சிருப்பாங்க, பன்னெண்டாம் வகுப்பு வரை ஒரு கல்வி தகுதி வச்சிருப்பாங்க ஒரு வேலைக்கு, இன்னொன்னு டிகிரி, இப்படின்னு ஒவ்வொரு வேலைக்கான கல்வி தகுதியை நிர்ணயிக்கிறாங்கல்ல. ஒன்றாம் வகுப்பு முதல் அந்த வேலைக்கான கல்வி தகுதி வரை தொடர்ச்சியாக தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு மட்டும்தான் இருபது சதவீதத்துல வேலைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அற நீதிமன்ற சட்டம் போட்டு இது இப்படி இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு வேலை இருபது சதவீதம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ ஒரு ஒரு டிகிரி படிச்சவங்களுக்கு ஒரு செகண்ட் குரூப்போ தேர்ட் குரூப்புக்கோ போறாங்கன்னா அவங்க முன்னாடி எப்படி நடந்ததுன்னா அந்த டிகிரியை மட்டும் தமிழ் மீடியத்துல படிச்சா போதும்னு பார்த்தாங்க. நீங்க பன்னெண்டாவது வரை ஆங்கில வழியில படிச்சிருந்தோம், ஒரு நீங்க வேலைக்காக ஒரு டிகிரியை தமிழ் லிட்ரேச்சரை மட்டும் தமிழ் மீடியத்துல படிச்சுட்டு அதை காமிச்சு வேலை வாங்க முடியும். இது எப்படிங்க தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கான ரிசர்வேஷன் பறிக்கிற மாதிரி இருக்கு? அப்படி இருக்கக்கூடாது. அந்த எந்த பணிக்கு போறாங்களோ அவங்கள ஒன்றாம் முதல் அவன் பண்ண எந்த கல்விக்கான தகுதியை நிர்ணயிக்கிறாங்களோ அது வரை தொடர்ச்சியா தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும்னு சீர்திருத்தம் பண்ண இப்படின்னு குழப்பமா குழப்பம் குழப்பமா வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ கூட தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு இருபது சதவீத பணி கொடுக்கப்படுது. ஆக்சுவலா எப்படி கொடுக்கணும்னா தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு தான் எண்பது சதவீத வேலை கொடுக்கணும். தமிழ் அப்படிதானே வளரும். எந்த ஒரு மொழி வளரும்? கம்பல்ஷன். கம்பல்ஷன் எது மூலம் வருது? ஒரு பணி, எந்த வேலை செஞ்சா நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இந்த வேலை செஞ்சா நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்க முடியும்னு ஒரு கட்டத்துல இந்த பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற இந்த காலத்துல இருக்கிற பொழுது இந்த வேலை செஞ்சா எனக்கு சம்பளம் கிடைக்கணும். அப்ப தமிழ் மீடியத்துல படிச்சா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் டீச்சர் பேராசிரியர் வேலை கிடைக்கும்னு ஒரு கட்டாயம் அங்க இருந்திருந்தா இவன் தமிழ் மீடியத்துல படிப்பாங்க. எல்லாமே
தமிழை கட்டாய மொழியா ஆக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கட்டாயமாக ஒரு அரசு பண்ணாதான் மொழி வளரும். நாங்க வந்து சும்மா மேம்போக்காக பண்ணுவோம்னா மொழி வளராது. அப்படி இந்த நூறாண்டுகளை கட்டாயமாக்கப்பட்டதா தமிழ். நீதி கட்சியிலிருந்து திராவிட சிந்தனையாளர் ஆளுகிற இன்று வரை தமிழ் படித்தால் மட்டுமே ஒரு சப்ஜெக்டோ இல்ல தமிழ் வழியில முழுசா அனைத்து சப்ஜெக்ட்லுமே படிச்சாதான் அரசு உத்தியோகம் இருக்கா? இல்ல. டிஎன்பிஎஸ்சில என்ன சொல்றாங்க, அதுல திருத்துறதுல முதல் நாற்பது மதிப்பெண் வந்து தமிழ் தமிழ்ல எழுதுறாங்க, தமிழ் சப்ஜெக்ட், அதுல பாஸ் பண்ணாதான் மத்த தேர்வையே மத்த பேப்பரையே திருத்துவோன்னு ஒரு சட்டம் இருந்தது இல்லையா? அதுல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு விதிவிலக்கா கொடுக்குறாங்க. அப்ப மாற்றுத்திறனாளிக்கு விதிவிலக்கா கொடுக்கிற பொழுது அவங்க என்ன பண்றாங்க, வேற ஒரு மொழிக்காரங்க வேற ஒரு மாநிலத்துக்காரங்களும் அந்த எக்ஸப்ஷன்ல உள்ள வந்துடுறாங்க இல்லையா? மொழியை தமிழ் மொழியை கற்காமையே வந்துடுறாங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாங்க வைப்போம்னு சொல்றாங்க. ஏன் நீங்க முன்னாடியே வச்சு தமிழ் படிச்சாதான் வேலை வைங்களேன். அப்ப ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி வேலையை வாழ்ந்துட்ட உடனே செகண்ட் கிளாஸ் கிளாஸ் லாங்குவேஜ் டெஸ்ட்னு தமிழ்ல வைக்கிறீங்களான்னு கேட்டா இன்னைக்கு வர எல்லா துறைகள்லயும் அது விவரம் எங்க கிட்ட இல்லை. அப்ப என்ன பண்ண நடப்பு நடைமுறையில் இருக்குன்னா, தமிழை வந்து இல்லாமையே உள்ளே வந்துட்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு செகண்ட் கிளாஸ் லாங்குவேஜ் டெஸ்ட் ஆன தமிழ் தேர்வை எழுதாம தொடர்ந்து இருக்காங்க. அப்ப அவங்க கோப்புகளை தமிழ்ல பார்ப்பாங்களா ஆங்கிலத்துல பார்ப்பாங்களா? ஆங்கிலத்துல தான் பார்ப்பாங்க. அப்ப தமிழ் எப்படி வளர்த்தாங்கன்றதை நம்ம புள்ளி விவரத்தோட சொல்லல, தமிழ் எப்படி அழியுதுன்னு நம்ம புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்கோம். ஆர்டிஐல பல காணொலிகள் பேசியிருக்கோம். தமிழ் நீதி கட்சியிலிருந்து திராவிட கட்சிகள் இன்று வரை வளர்த்திருக்குதுன்னு புள்ளி விவரங்களை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சென்னையில ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ் வழியில படிச்சவங்க ரெண்டாயிரத்துல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலு கல்வியாண்டு வரை தமிழ் மீடியத்துல படிச்சவங்க எவ்வளவு பேருன்னு கேட்டா, ஆங்கில மீடியத்துல படிச்சவங்க வந்து பத்தாவதுல இந்த இருபத்தி ஒன்னாவது ஆண்டுல ஆறுநூறு பேரு, ஆங்கில தமிழ் வழியில படிச்சவங்க நாற்பது பேரு. அடுத்த ஆண்டுல வந்து ஆங்கில வழியில படிச்சவங்க அறுநூறு பேரு, தமிழ் மீடியத்துல படிச்சவங்க முப்பது, இப்படி குறைஞ்சுக்கிட்டே வருது. தமிழ் வழியில படிச்சவங்களுடைய எண்ணிக்கை குறையுது, ஆங்கில வழியில படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை கூடுது. எது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அரசு பள்ளிக்கூடத்திலே இந்த நிலைமைனா, இது தமிழ் வளர்க்கிற அழகா தமிழ் வளருமா? வளரல. இதனாலதான் தமிழ் தேசியர்கள் என்ன முன் வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுல எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில நீங்க தமிழை எப்படி வளர்க்கணும்னா தமிழ் வழியில படித்தால் மட்டுமே அரசு உத்தியோகம். தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் துறையிலையும் தமிழ் தேசியர்கள் அதிகாரத்துல வந்தா தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த தனியார் நிறுவனத்துல எண்பது சதவீதம் எண்பத்தி ஒன்பது சதவீதமும் இந்த மக்களுக்கு வேலை கிடைக்கும். அப்ப தமிழ் தானாகவே வளரும். ஆகையால வந்து நம்ம பொத்தாம் பொதுவா பேசுறது வந்து திராவிட சிந்தனையாளர்கள், சட்ட ரீதியா மொழியை வளர்ப்பவர்கள், தமிழ் தேசியவாதிகள்.
இப்போ மன்னர் மன்னன் அவர்களுக்கு வந்து விருது கொடுக்க கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா, அது குறித்த உங்களோட கருத்து என்ன சார்?
இது வந்து நம்மளுடைய கருத்துல அரசு அவர் தகுதியானவர்னு கொடுத்தாச்சு, இதுல மாற்று கருத்து நம்ம சொல்ல முடியாது. அரசு பல கட்ட ஆய்வுகள்ல பல ஆய்வாளர்களை வச்சு இது எத்தனை பேருக்கு கொடுக்கணும், ரெண்டு வகையான விருது கொடுத்ததா நம்ம பேப்பர்ல படிக்கிறோம். இளஞ்சு இளம் பருதின்னு ஒரு டைப்ல இளம் எழுத்தாளர்களுக்கும், இன்னொரு வகையில அது அந்த வயதுக்கு முன்னாடி இருந்த எழுத்தாளர்கள் இரு வகையா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது தான். அது நாம வந்து அந்த அதிகாரத்தமையில அந்த ஆலோசனை குழுல இடம் பெறல. அரசு அது சரின்னு சொல்லிருச்சு. ஆனா அந்த கொடுத்த விருதை நீங்க திரும்ப வாங்கணும். கொடுத்த அந்த ஒரு நபர் வந்து தகுதியற்றவர், கொடுத்த அந்த ஒரு மனிதர் தவறான வரலாறு எழுதி ஒரு பிரிவினையை உண்டாக்குறாரு. அந்த நபர் வந்து மொழி தேசிய இனங்களுக்குள்ள குழப்பத்தை விளைவிக்கிறாரு. மொழி சிறுபான்மையினரை வந்து ஒரு தவறான வரலாறு சொல்வதன் மூலம் அவங்களை தனிமைப்படுத்த விரும்புறாரு. ஆகையால் இவர் மொழி சாவனிஸ்ட், நகர தீவிரவாத தீவிரவாதிகள், இவர்களுக்கு பரிசு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவது என்பது கருத்து சுதந்திரத்துக்கு உட்பட்டு வராது. அரசு நிர்ணயித்து ஒரு தகுதியானவர்னு கொடுக்குறாங்க. அது மன்னர் மன்னனுடைய கருத்து சுதந்திரம். அந்த படைப்புகள் தவறுன்னு சொல்றதுக்கு இன்னொரு படைப்பை தான் நீங்க படைக்கணுமே ஒழிய, ஒரு உழைப்பை செலுத்தி ஒரு விருது வாங்குறவனுக்கு எந்தவித உழைப்பும் செலுத்தாம ஒரு வார்த்தையின் மூலம் அந்த விருதை பறிக்கணும்னு சொல்வது அது சமூக அநீதி. அதனால அந்த விருதை அவருக்கு கொடுத்தது சரிதான். அது தவறுனா சட்ட ரீதியா அணுகணும். இல்ல அவர் செஞ்ச தரவுகள் வரலாற்று நாலைந்து புத்தகங்களை எழுதின தரவுகள் முழுக்க முழுக்க பொய், அது வந்து இருக்கிற ஆவணங்களுக்கு எதிராக போகுதுன்னு இன்னொரு புத்தகத்தை போட்டு அந்த புத்தகத்தின் மூலம் அதை ம மறுத்துட்டு அவங்க வந்து இந்த விருதை திரும்ப வாங்குறதுக்கான தரவுகளை கொடுக்கணும். அது இல்லாம நம்முடைய காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில நம்முடைய விருப்பத்தின் அடிப்படையில சொல்ல முடியாது. சொல்வது தவறுன்னு நம்ம சொல்றோம்.
இப்போ என்னன்னா, ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு வந்து திராவிட ஒரு கட்சி, திராவிட கட்சியை சேர்ந்தவங்க தான். தமிழ் தேசியம் குறித்து ஆய்வு பண்ணி நூல் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளருக்கு அவங்க விருது கொடுக்கறது பார்க்கும் பொழுது நம்மளுக்கு திராவிட கட்சிகளும் வந்து இந்த தமிழ் தேசியத்தை மெல்ல மெல்ல ஏத்துக்க தொடங்குறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
அது காலத்தின் கட்டாயம். நாம என்ன சொல்றோம்னா, நீங்க தமிழருக்கு தான் நாங்க இங்க ஆட்சி செய்ய வரோம், பேர் தான் திராவிட கட்சி.
திராவிட பேர் தான் நீதி கட்சி. ஆனால் நாங்கள் யாருக்காக அதிகாரத்தை பண்ண வரோம்னா தமிழர்களுடைய வளநலத்தை காக்க வரோம், தமிழ் மொழியை காக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாங்க. அப்ப நாம் அதை ஏற்கிறோம். எப்படி ஏற்கிறோம்? நீங்க எந்த பேர்ல வேணாலும் இயங்கலாம், இடதுசாரிகள்னு பேர்ல இயங்கலாம், திராவிடம் என்ற பெயர்ல எந்த பெயர்ல வேணாலும் நீங்க இயங்குங்க. ஆனா இந்த மண் தமிழருக்காக மொழி வழி மாநிலங்கள்ல பிரிக்கப்பட்ட மா அடிப்படையில பிரிக்கப்பட்டது. அப்ப தமிழ் மொழி வளரணும், தமிழர்கள் எண்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகாரத்துல இருக்கணும். அது எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், எம்சியாக இருக்கட்டும், அரசு முகமையில் எடுக்கப்படுகிற வேலையில இருக்கட்டும், தனியார் துறையில வேலை இருக்கட்டும், வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்து இங்க தொழில் தொடங்குற பிரைவேட் நிறுவனங்கள் எதுலையாக இருந்தாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பத்தொன்னு எண்பத்தி ஒன்பது சதவீதம் தமிழர்கள் இருக்காங்கன்னா தமிழர்களுக்கு வேலை கொடுக்கணும், பதினோரு சதவீதம் பிற மொழியாளருக்கு கொடுக்கணும். அப்போ வந்து இது திராவிட தேசியம் பண்ணாலும் நாம் அதை வரவேற்கிறோம். தமிழ் தேசியம், நீங்க திராவிட தேசியம் அந்த நிலையிலிருந்து விட்டு எஸ்கேப் ஆகினதுனாலதான் தமிழ் தேசியம் அந்த இடத்தை விட்டு நிரப்புறதுக்கு வருது. ஒரு குவளையில வந்து எந்த பொருளுமே இல்லைன்னா காத்து இருக்கும், நீங்க தண்ணியை ஊத்தினா காத்து வெளியேறிடும். அப்ப திராவிட தேசியம் நூறு ஆண்டுகளாக நாங்க இங்க இருக்கிறோம், தமிழருக்கு வளநலத்தை காக்க போறோம், இந்த நெய் மலைகளை சுரண்டதுல இருந்து நாங்க வளத்தை காமிக்க காட்ட போறோம். ஒரு நிலத்தை வந்து வேற ஒரு பயன்பாட்டுக்காக விவசாய நிலத்தை யாராவது கையகப்படுத்தினா அதை தடுப்போம், மக்களுக்கு வந்து சீர் பண்ணுவோம், மலைகளை சுரண்டுவதும் மணல் வளங்களை சுரண்டுவதும் இது மாதிரியான கனிம வளங்கள்ல இருந்து சுரண்டுதலை காப்பாத்தி தமிழ் மக்களுக்கான இந்த மண்ணையும் வள வளத்தையும் அடுத்த தலைமுறைக்கு விட்டு சொல்லுவோம்னு தமிழ் தேசிய இப்ப சொல்ற மாதிரி திராவிட தேசியர்களோ இந்திய தேசியமோ சொன்னால் நாம் அதை வரவேற்கிறோம். அவர்களே அதை செய்துட்டு போட்டோமே, செய்ததுக்கான அடையாளம் என்ன, ஆதாரம் எங்க இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம். இருந்தா சொல்லுங்க. ஏன் இன்னைக்கும் ஆஹ் மலைகள் குமரி மாவட்ட மாவட்டங்கள் மலைகள் பக்கத்து மாநிலங்களுக்கு போதா இல்லையா? அப்ப இந்த திராவிட தேசியம் உள்வாங்கி கொண்டு தமிழ் தேசியமாக மாறினால் உண்மையிலேயே நாம் திராவிட தேசியத்தை தொடர்ந்து ஆதரிக்க போறோம். ஏன்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்கிறவர்கள் எந்த பேர்ல வந்தாலும் அதை நாம் அனுமதிக்கிறோம். ஆகையால் மாறினால் நன்மை. இன்னும் முன்னூறு நூறு ஆண்டு காலம் திராவிடம் மலரும் தான் நம்ம சொல்றோம். முற்று முதலாம் நாம எதிர்க்கல.
இப்போ திராவிட கட்சிகள் தன்னோட தமிழ் வளர்க்குற வேலையை கரெக்டா செஞ்சிருந்தா அந்த தமிழ் தேசியமே உருவாக்கி இருக்காது அப்படின்னு உங்களோட கருத்தை ரொம்ப வலுவா முன் வச்சுங்கய்யா. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.